Hello friends, J M Tamil Solar Tech இருந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா காவேரி காடு வீரப்பன் வாழ்ந்த இடத்துக்கு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து ஒகேனக்கல், அப்புறமா அஞ்செட்டி, தேன்கனிக்கோட்டை, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உப்பள்ளின்னு ஒரு கர்நாடகா பார்டரும் தமிழ்நாடு பார்டர் சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடிக்கு போருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேனல் போட்டு தண்ணி எடுத்து கொடுக்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய முதல் முறை பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா தொலைவு வந்துட்டுங்க வண்டியிலே வந்து பார்த்தீங்கன்னா இவத்தான் போர் இருக்குது. இது மேலாடே இருக்கிறனால சூப்பராக தண்ணி இருக்குதான். மேலே இருக்குது, முந்நூறு அடியிலே தண்ணி இருக்குதான். மேட்டுக்கு மேடு தண்ணி நல்லா இருக்குது. பள்ளத்தில் கூட ஒரு இடத்துல தான், இந்த இடத்துல நல்லா தண்ணி இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு தான் வந்துருக்குன்னா நம்ம முதல் முறை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணால் கண்டிப்பாக கரண்ட் இல்லாத இடத்துக்கும் போர் போட்டுனுக்கிறோம் அந்த இடத்துல கரண்ட் வாங்க மாதிரினா சோலார் போடுறதுக்கு வந்து பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷனு B L D C. ஓகேங்களா? கரண்ட் ஏசி மோட்டர் இருந்தாலும் டிசி மோட்டர் இருந்தாலையும் நான் போட்டு கொடுக்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஆலமரம் எப்படி நிற்கிது பாருங்கள், ஹைட்டாக பயங்கரமாக நிற்கிது. இதுதான் போரு. எங்கள் வீட்டை நோக்கி போகிறோங்க.
திருப்பி எடுக்குங்க அப்போ என்ன ரிப்பேர் ஆச்சுன்னா
ஆ தேவைன்றது தான். வாரண்டி கொடுக்குறது அவங்க ஒரு வருஷம் கம்பெனிலேருந்து நம்ம கொடுக்குறது. உள்ளேருந்து வருது சேர வருது. ஓகேவாப்பா? ஓகே வச்சு ஆ அது இன்னும் அதிகமாக வரும் பேனல் இருந்துன்னா. அது மேலே பக்கத்தில் இதாகுது இல்லை, சேடாக தான் வராது. பேனல் அங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மேலே பேனல் போட்டுனுக்குறேங்க. ஓகேங்களா? இங்கேருந்து பேனல் போட்டுக்கிறேங்க. அங்கே வருது பாருங்கள் தண்ணி ஃபுல்லாமே. அவரைக்காய் செடி பாருங்கள், பயங்கரமாக போட்டுக்கிறாங்க. எல்லாம் இது ஃபுல்லாகவே அவரைக்காய் தான். சூப்பராக இருக்குது. நிறையா ஒயரு. ஓகேங்களா? ஒயர் நிறையா இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாக யானை வரும்போது யானைலாம் இருந்துச்சு. இந்த பக்கம் ஃபுல்லாக கரடு தான். வீரப்ப வாழ்ந்த இடம் இது பூராமே. இது வந்து பார்த்திங்கன்னா காவேரி ஆறு இருக்குங்களா, அதுலேருந்து பார்த்தீங்கன்னா தேன்கனி கோட்டை அஞ்செட்டின்னுவாங்க பயங்கரமாக. செடியில் காய் சூப்பராக இருக்குது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட்ஸ் போடுறேன் சொட்டு நீர் போட்டு அப்படின்னு கே சொன்ன அப்படியே. அதுதான் மூணு பேனல் இப்போதைக்கு வந்து போட்டுருந்துது.
டைம் லேட் ஆயிடுச்சு. காலையில் இன்னும் நல்லா தண்ணி ஊற்றும். ஒன்றரை இன்ச்சு டெலிவரி, ஆறு பேனல் போடணும். ஆனால் நம்ம மூணு பேனல் தான் போட்டுன்னுக்குறோங்க. சூப்பராக தண்ணி வருது. அங்கே இருக்குது பாருங்கள், அங்கே போட்டுக்குது பேனலு. இது பல ரொம்ப வருஷத்துலேருந்து அப்படியே இருக்குதான் இவங்ககிட்ட. ஓகேங்களா? கரடே தான் ஃபுல்லாகவே கலர் கரடு. இங்கெல்லாம் வந்து யானை அட்டகாசம் பண்ணு தான். போர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது அடி இறக்கணும், முந்நூற்றம்பது அடி வரைக்கும் இறக்கலாம். நம்ம வந்து இரநூத்தம்பது அடி இறக்கினுக்குது. ஏன்னா அந்த லென்த்து அங்கே இருக்குது இல்லை ப ஒயரு, அதனால் இரநூத்தம்பது அடி இறக்கிட்டு ஒன்றரை இன்ச்சு டெலிவரி போடணுக்குது. ஆறு பேனல் போடணும். அப்போ இப்போதைக்கு வந்து மூணு பேனல் அவங்க தான் வீடு கட்டுறாங்க, தண்ணி தேவைப்படுது. அதனால் வந்து நம்ம இப்போதைக்கு மூணு பேனல் போட்டுக்கிறோங்க. ஆறு பேனல் போட்டும்போது தண்ணி சூப்பராக வரும். ஓகேங்களா? ஃபுல்லாக காட்டு பகுதி. அதாவது வந்து நம்ம எவ்வளோ ஆழம் போட்டாலும் வந்து தண்ணி கிடைக்காது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது அடியில் தண்ணி கிடைச்சினுக்குது. யார் இப்போ நூறு அடியில் தண்ணி கிடைச்சான் ஃபுல்லாக ஊற்றினே இருக்குது பாருங்கள். சூப்பராக மேலே ஆலாமரம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்தீங்கன்னா இந்த சுற்றி எட்டு வட்டாரம் ஃபுல்லாகவே யானை வர புலி இது பூரா நிறைய வரும். மான் வரும், புலி வருதா என்னமோ தெரியாது. இது வந்து அன்செட்டி. இங்கே இந்த பக்கம் ஒசூர் ஐம்பது கிலோமீட்ரு, இந்த பக்கம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா துணையாக தான் இருக்குது. இந்த பக்கத்து காட்டு பகுதி ஃபுல்லாகவே மலைப்பகுதி, வீரப்பன் வாழ்ந்த பகுதி. காவேரிலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வரும். ஓகேங்களா? அன்செட்டிலேருந்து ஒரு ஒரு முப்பது கிலோமீட்டர் வரும். ஒன்றரை டெலிவரி போட்டு கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு இது இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் இங்கே எங்கேயும் வாங்க முடியாது, உங்களுக்கே தெரியும். இந்த பக்கத்தில் எல்லாமே காடு தான், கரண்ட் வாங்க முடியாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் போட்டுக்கிறாங்க. இங்கே குடிக்கிறதுக்கு இதான் யூஸ் பண்ண போகிறாங்க இவங்க. குடிக்கிறதுக்கு அங்கே ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர் போயிட்டு வரணும். ஓகேங்களா? அதனால் வந்து இங்கேயே வீடு கட்டின்னு போர் பண்ண சூப்பராக தண்ணி வருது. என்சிபி இங்கே வச்சுட்டு ஆனில் தான் இருக்குது. அங்கே தண்ணி ஊற்றுது. இவருக்கு தான் போட்டு கொடுத்துனுக்குது. அண்ணா ஓகேவா?
ஆ ஓகே.
இது என்ன தண்ணி நல்லா வருது பாருங்கள். இப்போது இப்போ முன்னாடி நல்லா வரும்.
ஆ சரி. ஆமாம்மா.
ஆறு பேனல் போட்டால் அதிகமாக வரும்.
ம் சரி.
என்ன ஊர்?
இது ಹುಲಿ ಬಂಡೆ ದೇಗಣಿಕೋಟೆ ಮಾಡಕ್ ಅಂಚೆಟ್ಟಿ ತಾ ಇದು.
ஆ ஓகேங்களா? சந்தோஷங்களா?
ஆ போதும்.
மூணு பேனலில் தண்ணியில் இவ்வளோ வருது.
ஆ இந்த இப்போ இப்போ ட்ராகன் ஃப்ரூட் பிளான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
என்ன விவசாயம் பண்ணுறீங்க? பண்ணியிருக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கன்ஃபார்ம் பண்ணுறீங்க. வீடு கட்டிட்டு இன்னொரு மூணு பேனலுக்கு பண்ணிட்டுக்கலான்ட்டு சொட்டு நீர் பாசனம் போட்டு பண்ணுறீங்களா?
வீட்டு ஆமாம் ஆமாம். ஆ
இங்கெல்லாம் யானை வருமா?
ஆனையெல்லாம் நிறைய வருது இங்கே.
ஆ வரும்.
ஆ ஆமாம். சோலார் ஃபென்சிங் எல்லாம் பண்ணணும்.
ஆ பென்சிங்லாம் போட்டு எல்லாம் தான் போடணும்.
ஆ
சரி சரிங்க. இந்த ஏரியாவுக்கு இந்த மாதிரி போடலாமா?
ஆ போடணும்.
ஆ கரண்ட் இல்லாதவங்க போட்டுக்கலாம் தானே?
ஆமாம், போட்டுக்கலாம்.
ஆ மூணு பேனலில் ஓடுது.
ஆ.
ஆ அப்பா தான் ப பொண்ணு. அப்பா வீரப்பனை பார்த்துன்னுக்கிறீங்களா?
அது அப்போ ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் ஆச்சு.
ஐம்பது வருஷம் பார்த்துன்னுக்கிறீங்கண்ணா.
ஆ, இந்த காட்டுக்கெல்லாம் வந்திருக்காரு.
ஆ, இங்கே எங்கே பார்த்து இந்த பக்கம் காட்டில் வந்துன்னுக்குறாங்களா?
ம்,
சரி சரி. பேசினுக்கிறாங்களா இல்லைம்மா போனதை பார்த்துன்னுக்கிறீங்களா?
இல்லை இல்லை, போயிருந்து அவ்வளோதான் பேச.
போனதை பார்த்துன்னுக்கிறீங்க.
ஆ,
சரிப்பா. இது ஃபுல்லாக எங்கே போய் முடியுது? காடு ஃபுல்லாகவே எல்லாமே.
மாடுக்கல் பஞ்சாயத்து இது.
ம், ஃபுல்லாகவே காடு தான், எல்லாமே காடு தான்.
ஒகேனக்கல் கண்ட போதும். ம் ஆ, வருது வருது.
யானைலாம் நிறைய வருதா? சரிப்பா. வாரி பேனலு ஒன்று ரெண்டு மூணு ஐநூற்றம்பது வாட்ஸு, ஐநூற்றம்பது வாட்ஸு மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது ஆயிரத்தி அறநூற்றம்பது வாட்ஸ் போட்டுனுக்குது. ஃப்ரெண்ட்ஸ் போட்டு கொடுத்தாச்சு. ஓகேங்களா? தண்ணி பா அப்பா குடிக்கிற மாதிரி இருக்குதா?
இன்னும் இல்லை,
குடி குடிச்ச மாதிரி தான் ஆகும். என்ன பாருங்கள் லைட்டாக. எப்படி உப்பு தண்ணியா நல்லா தாங்குதா?
உப்பு தண்ணி இல்லை, நல்ல தண்ணி தான்.
நல்லா தான் இருக்குது. அப்படியே இருங்க, ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன். யாருன்னா பார்த்தா நிறைய பேருக்கு யூஸ் ஆகும்ல கரண்ட் இல்லாதவங்களுக்கு.